வணக்கம் மக்களே. நம்ம நாட்டில் பெரும்பாலான மக்கள் பார்த்திங்கன்னா நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம்னால திருமணம் ஆகாமல், குழந்தை பேர் இல்லாமல், பொருளாதாரம், தொழில்னு எதுலேயுமே முன்னேற்றம் இல்லாமல் ரொம்ப துன்பத்தையும் துயரங்களையும் பட்டுட்ருக்காங்க. இதற்கு ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆந்திர மாநிலம் திருக்காளஹஸ்தி கோயிலில் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நவகிரகங்களுக்கான பரிகார எந்திரம் பதிக்கப்பட்டிருக்கு. அந்த எந்திரத்துக்கான தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அது மக்களாகிய உங்களோட நலனுக்காக நாங்கள் இந்த பதிவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இந்த எந்திரத்தை நீங்கள் உங்களோட பூஜை அறையில் தொடர்ந்து வழிபட்டுட்டு வர்றதுனால ஒரு மண்டலத்துக்குள்ளே உங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடும். இந்த ஸ்லோகம் உங்களுக்காக.
பொய் ஒழிந்து உண்மை பொலிந்து உயர எண்ணமது உய்யும் வழியன்றே. உன் கூட்டி வாழ்வில் இழிவை அகற்றி இனியவே புன்மை பொழிவாய் வளம் கேது சுபானு. மெய்வழி காழ்வும் அன்பு என்னும் அழகுடன் மெய்யும் கெழி பொலிந்திங்கோர் பொதுவில் அழியவே தீது அழியவே மிடியும் பொழிவாய் வளம் ராகுவே சுபானு. ஓம் திருச்சிற்றம்பலம். சாந்தி சாந்தி.
நன்றி.